குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. குரு அருள் ஆஸ்ட்ரோ டிவி தங்களை வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கிரக காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் குரு பகவானின் காரகத்துவங்களை பார்க்க இருக்கின்றோம். அதனால் முடிந்தவரை இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து எழுதி வைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. எழுதி வைத்து ஒரு முறைக்கு பல முறை தொடர்ந்து வாசியுங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவிலையும் நான் வந்து அறிவுறுத்திக்கிட்டே இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஜோதிடத்தில் இரண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அதில் வந்து காரகத்துவங்கள், அது பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரகத்துவங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. அதனால் வந்து எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் இதை வந்து வாசிச்சுக்கிட்டே இருங்க, மனசில் பதிய வச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? இப்போது குரு பகவானின் காரகத்துவங்களுக்கு வந்துடுவோம். நவகோள்களிலேயே நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இயற்கை சுபர் அப்படிங்கிற வரிசையில் முதல் இடம் கொடுக்கப்பட்டிருப்பது இந்த குரு பகவானுக்கு மட்டுமே. அவருக்கு தான் வந்து இத்தகைய ஒரு சிறப்பு தன்மை ஜோதிட சாஸ்திரத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும் இல்லைங்களா? அப்படி பார்க்கின்ற பொழுது ராசி சக்கரத்தின், இயற்கை ராசி சக்கரத்தின் பாக்யாதிபதி குரு பகவான், அதாவது வந்து தந்தை ஸ்தானாதிபதி இல்லைங்களா? ஒரு ஜாதகத்தில் அந்த தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அந்த ரோல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தந்தை அப்படிங்கிற அந்த ஒரு ரோல் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பா அம்மா, அம்மா அப்பா, இப்படி இந்த இரண்டு ஜீவன்கள் தான். இதை வந்து சூரியன் சந்திரன் அப்படின்ட்டு கூட நம்ம வந்து சிந்திக்கலாம். ஆனால் இந்த இரண்டு ஜீவன்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் ஒரு ஒரு வாழ்க்கை தரமே அமைந்திருக்கிறது. அந்த சூரியன் அப்படிங்கிறவர் வந்து தந்தைக்கான காரகிரகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஒன்பதாம் பாவாதிபதி அப்படிங்கிறது வந்து குரு பகவான் தான்.
அந்த வகையிலையும் குரு அப்படிங்கிற ஒரு பெயரை சொன்னோம்னாலே நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரியாதை வந்துடும். எப்படி அப்பாவை பார்த்தாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு தானாக ஒரு மரியாதை, ஒரு அடக்கம், ஒரு அவர் சொன்னால் கேட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள்லாம் ஒரு தந்தையை பார்த்தா ஒரு மகனுக்கோ அல்லது ஒரு குழந்தைக்கோ எப்படி வந்து இயல்பாக வந்து விடுகிறோ, அதே போல் ஒன்பதாம் பாவாதிபதியான குரு பகவானின் அந்த குரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோம்னாலே நமக்கு வந்து ஒரு நமக்குள் தானாக ஒரு மரியாதை அப்படிங்கிறது வந்து வந்துடும். அந்த குரு ஒரு தந்தை. அப்போது அந்த தந்தை அப்படிங்கிறவர் வந்து நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதமானம் கெடுதலை செய்ய மாட்டார். கெட்ட விஷயங்களை போக விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டார். தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வார். நம்ம என்னதான் நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருந்தாலும் விட்டு கொடுக்காம ஆசீர்வாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி போடா நல்லா இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அது நம்மை ஈன்றெடுத்த அன்னை தந்தையர்களால் மட்டுமே முடிகின்றது. சரிங்களா? அப்படி அந்த வகையிலையும் நமக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல பாதைகளையும் காட்டி கொடுக்கும் ஓர் அற்புதமான அந்த ஒன்பதாம் பாவாதிபதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிலையும் இவரை வந்து அந்த குரு பகவான் அப்படிங்கிற நிலைப்பாட்டிலையும் அந்த தீய வழிகளுக்கு நம்மை அழைத்து செல்லாமல் நமக்கு போதனைகளை தந்து பாடங்களை கொடுத்து நல்வழிப்படுத்துவதாலேயுமே இவரை வந்து ஒரு இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருப்பதாக எனது புரிதல். சரிங்களா? சரி வாங்க, இப்போது குரு பகவானின் காரகத்துவத்திற்குள் நம்ம வந்து போவோம். சரிங்களா? குரு பகவானை பொறுத்தவரையிலும் புத்திரக்காரகர், தனக்காரகர், இந்த இரண்டு விஷயமும் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை பார்த்துக்குங்க. குரு பகவான் அப்படின்ற ஒரு நினைப்பு நமக்கு வந்தாலே புத்திரக்காரகர், தனக்காரகர் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போது அப்படியே சொல்கிறது அப்படியே லைனாக எழுதிங்க. இந்த ஆண் கிரகங்கள் மொத்தம் மூன்றுங்க. குரு பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான். இந்த மூன்று கிரகங்களுமே அரச கிரகம், அரசு அரசு சார்புடைய அந்த அரசு கிரகம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே. அடுத்ததாக இவருடைய நிறம் மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. மொழி சமஸ்கிருதம், ஜாதி பிராமணன், பிணி வாதம், திக்கு அதாவது வந்து கிரகத்தின் திசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த வகையில் குரு பகவானின் திக்கு திசை வடக்கு, ரத்தினம் புஷ்பராகம், தானியம் கடலை, அதாவது வந்து கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த கடலை, புஷ்பம் முல்லை, சமித்து அரசங்குச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அரசங்குச்சி அப்படிங்கிறது குரு பகவானுடைய சமித்தாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
வாகனம் யானை, சுவை தித்திப்பு, உலோகம் பொன், அதாவது வந்து தங்கங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. தேவதை பிரம்மதேவர், வஸ்திரம் மஞ்சள், கஷேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னாக்கா ஆலங்குடி அப்படின்ட்டு தான் நம்ம மூல நூல்களையும் சரி நம்மளது முன்னோர்களும் சரி கொடுத்துருக்காங்க. இருப்பினும் திருச்செந்தூர் அப்படிங்கிறத வந்து கூடுதலாக வந்து நீங்கள் வந்து சேர்த்து வச்சிங்க. ஏன்னா குரு பகவானுடைய நிலைப்பாட்டில் திருச்செந்தூர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிறப்பாக பரிகாரங்கள் சொல்வதற்கும் பல விஷயங்களில் வந்து குரு பகவானின் அந்த ஆளுமையை பெறுவதற்கு திருச்செந்தூர் செந்திலாண்டவரின் அந்த திருத்தலம் ரொம்ப சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே. குரு பகவான் அப்படின்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர வேண்டியது ஒழுக்கம் அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக விருத்தி அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. விருத்தி அப்படிங்கிறது வந்து அவரை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயத்தை வளரச் செய்வார். அதாவது வந்து வம்சாவிருத்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வம்சாவிருத்தியை கொடுப்பது குரு பகவான் தான். அதனால தான் வந்து புத்திர காரகர்னு அவருக்கு வந்து பேர் வச்சாங்க. அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து நம்ம ராசி சக்கரத்தில் ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். புத்திர காரகர் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. லக்னத்தையும் பார்ப்பார். அப்போது அந்த ஒரு வம்சா விருத்தி அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்குது. அதனுடைய தொடர்பு தான் வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தையாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக குரு பகவான் அப்படிங்கிற ஒரு விருத்தி, அவர் எந்த ஒரு விஷயத்தையும் விருத்தி அடைய செய்வார், வளரச் செய்வார் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்ததாக குரு பகவானை பொறுத்தவரையிலும் போதித்தல், அது அந்த போதித்தல் உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த இரண்டும் வந்து ரொம்ப அதிமுக்கியமான ஒரு காரகத்துவங்கள். இந்த இரண்டையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, கீர்த்தி, புகழ் அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக தனம், புத்திரம், ஆசிரியர், பேராசிரியர். அதிலே வந்து ஆசிரியர்னு சொல்கிறத விட பேராசிரியர்னு சொல்லணும். ஆசிரியர்கள்லேயே வந்து உயர்ந்தது, இதுக்கு மேலே வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்ற போஸ்டிங் இல்லைங்க அப்படின்னு சொன்னோம்னா அது குரு பகவான் தான். அதே போல் பதவிகள், அந்த பதவிகள்லேயே வந்து இதுக்கு மேலே ஒரு போஸ்டிங் இல்லைங்க அப்படின்னு சொன்னோம்னா அது குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால் வந்து உயர்ந்த பதவிகள் அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. மருத்துவம், மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. குரு பகவானுக்கும் அந்த மருத்துவத்தன்மை உண்டு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
வேதங்கள், சாஸ்திரங்கள், ஆலய பணிகள், ட்ரஸ்ட்டு, ஆன்மீக பணியில் வந்து இந்த ட்ரஸ்ட்டு கோவில் கட்டி ட்ரஸ்ட்டு வச்சுருப்பாங்க. கோவில் கட்டுறது, கோவில் கட்டி அதை வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் வந்து குரு பகவானின் தொடர்பு இருக்கின்ற பொழுது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நிலையையும் அதில் வந்து ஒரு நல்ல நீதி நேர்மை அப்படிங்கிற ஒரு தப்பான விஷயங்களில் ஈடுபடாமல் அது வந்து நல்ல சூப்பராக க்ரோத் ஆகும்னு வச்சிங்களேன். அது போன்ற தன்மைகளில் அமைக்கப்படும் அந்த ட்ரஸ்ட்டு. சரிங்களா? அப்புறம் உயர்கல்விங்க. இது வந்து உயர்கல்வின்னு சொல்லும் பொழுது எந்த அடிப்படையில் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, எப்படி சொல்கிறது, இதை வந்து பாவத்தை கொண்டு சிந்திக்கிறதுங்க. தனிப்பட்ட முறையில் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு இதில் சிந்திக்கிறது இல்லை. ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கிறதுனால அந்த ஒன்பதாம் இடமும் வந்து கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வந்து இந்த காரகம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு நல்ல எஜுகேஷன், ஹை குவாலிட்டியான ஒரு எஜுகேஷன் அப்படின்ற லெவலுக்கு போகின்ற பொழுது அந்த ஒன்பதாம் இடத்தின் தொடர்பு நம்மளுக்கு வந்து வரணும் நாம் படிக்கும் பொழுது. அதாவது வந்து தசாபுத்தி அமைப்புகள் நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து நடைமுறையில் இருக்கணும்னு வச்சிங்களேன். அப்போது அந்த ஒன்பதாம் இடத்தின் தசாபுத்தின்னு வரும்போது அந்த வீட்டின் அதிபதி குரு பகவான் ஆகிறார். உண்மைதானுங்களா? அப்போது அதற்காக கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிங்க. சரிங்களா? குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஜீவன்க. அதாவது வந்து நாடி சாஸ்திரத்தில் குரு பகவானை வந்து ஜீவன் அப்படின்னு தான் வந்து அந்த சாஸ்திர விதிகள் சொல்லுது. அதனால் வந்து அந்த ஜீவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மறந்துடாதீங்க. சரிங்களா? ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்குங்க, தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்குங்க, பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க, வேதங்கள், வேத நூல்கள், வெளிநாட்டு பயணங்கள். வெளிநாடு போகணும் அப்படின்னாக்கா குரு பருவ குரு பகவானின் அந்த ஒரு தொடர்பு அவசியமாகுது. சரிங்களா? அதனால் வந்து வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து குரு பகவானின் அந்த தொடர்பு வேண்டும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. குரு பகவானுடைய தசா வருடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறுங்க. பெரியவங்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வந்து குரு பகவான் தான். அதனால் வந்து ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. உறுப்புகளில் பொறுத்தவரையிலும் இவர் வந்து தொடையை காட்டு சுட்டி காட்டுகின்றார். அதனால் வந்து உறுப்புகளில் தொடை அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவீங்க. அதே போல் வந்து கொழுப்பு சத்து அப்படின்னாக்கா குரு பகவான் தான். கொழுப்பு கட்டிகள் அப்படின்னாலும் குரு பகவான் தான். அதனால் வந்து இந்த கொழுப்பு கட்டி வர்றது, கொழுப்பு சத்து அதிகமாகி போச்சு அப்படிங்கிறது, கொழுப்பு சத்தே உடம்புல இல்லைங்க, புரோட்டீனே உங்கள் உடம்புல இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடுகள், இதெல்லாம் வந்து குரு பகவானின் காரகத்துவங்கள். இதையெல்லாம் எழுதி வச்சுக்கிங்க, சரிங்களா? அதே போல் வந்து ஒரு உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மஞ்சள் காமாலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. அதே போல் வந்து இந்த மூளை மூளை சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் ஒரு சிக்கல்கள் வருகிறது அப்படின்னாக்கா அதற்கு காரகமாக வந்து குரு பகவான் தான் இருக்கிறார், சரிங்களா? அதே போல் வந்து நல்ல ஒரு சதைப்பற்றுள்ள இடங்கள் அனைத்தையுமே வந்து குரு பகவான் தான் காட்டுறார். இந்த தொடையை எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த சதைப்பற்று அந்த சதை இருக்காது. அந்த தொடையை பிடிச்சி அப்படி தூக்கணும் அப்படின்னாக்கா அதில் வந்து நல்லா அவ்வளவு திடகாத்திரமான உடல் உறுப்பு அது, அந்த தொடை சதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அது போன்ற அமைப்புகள் எல்லாமே இவருடையது தான். அதனால் வந்து இந்த மஞ்சக்காமாலை, கொழுப்பு கட்டி வர்றது, கொழுப்பு சார்ந்த கொழுப்பு சார்புடைய அந்த உடல் உபாதைகள் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா குரு பகவானுடைய காரகத்துவங்கள் தான், சரிங்களா? குரு பகவானுடைய காரகத்துவங்களில் ரொம்ப சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஆன்மீகம், குழந்தை, தனம், தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மதம், வேதம், ஜோதிடம், அரசாங்கம், அரசியல், மருத்துவம், பேராசிரியர், இதுதாங்க வந்து இவருடைய ரொம்ப சுருக்கமான ஒரு விஷயங்கள். இந்த விஷயங்களை பொறுத்தவரையிலும் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அது மொத்தத்தில் குரு அப்படின்னு வந்துட்டாலே, ஞாபகம் வந்துட்டாலே வந்து ஓரளவுக்கு வந்து நன்மை அளிக்கக்கூடிய அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அதாவது வந்து சுபகாரியங்கள் அனைத்தும், சுப நிகழ்வுகள் நடக்கணும் அப்படின்னாக்கா ஒரு திருமணம் ஆகணும், ஒரு குழந்தை பிறக்கணும், இதெல்லாம் வந்து அந்த எதை சார்ந்தது அப்படின்னாக்கா உயிர்காரகத்துவங்களை சார்ந்தது. ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அது வந்து உயிர்காரகத்துவம். ஒரு திருமணமாகி ஒரு ஆணோ பெண்ணோ நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னாக்கா உயிர்காரகத்துவம். அந்த உயிர்காரகத்துவத்தை நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பாக்கியம் செயல்பட வேண்டும், பாக்கியம் அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து குரு பகவான். அதனால தான் வந்து அவரை வந்து சுபர் சுபர் சுபர், இயற்கை சுபர், இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து அந்த வம்சாவிருத்தியை கொடுப்பவர் இந்த சுப சுபகிரகமான குரு பகவான் தான். நம்மளை வந்து எப்பயுமே வந்து நல்வழிப்படுத்தி வாழ்த்தி கொண்டே இருப்பவர் இந்த குரு பகவான் தான். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் மங்களகரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
மங்களம் அப்படின்றது வந்து ஒரு மஞ்சள் நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை. குரு பகவானை வந்து அந்த மஞ்சள் நிறத்திற்கு காரகம் வகிக்கின்றார். இந்த மஞ்சள் கிழங்கு தோட்டம் வச்சு இருக்கிறவங்களாம் குரு பகவானின் ஆளுமையை பெற்றவர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்முடைய இல்லங்களில் நடக்கும் சுப நிகழ்வுகளில் அந்த மஞ்சளை எடுத்து தான் வந்து விநாயகர் பெருமானையே வந்து பிடிச்சி வைப்போம். மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வைப்போம். அதே போல் திருமணம் செய்கிறோம் இல்லைங்களா, அப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மாங்கல்ய கயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பார்த்தோம் அப்படின்னாக்கா மஞ்சளில் தான் இருக்கும். அந்த மஞ்சள் கயிறில் தான் வந்து அந்த மாங்கல்யத்திற்குண்டான அந்த கயிறு, சரடுன்னு சொல்லுவாங்களா, மாங்கல்ய கயிறுனே வச்சிங்களேன். அந்த மாங்கல்ய கயிறு குரு பகவானின் காரகத்துவம். அதில் வந்து அந்த மாங்கல்யம் அப்படின்றது தங்கம். அந்த தங்கத்தை கொண்டு தான் நம்ம வந்து அந்த மாங்கல்யத்தை செய்கிறோம். பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.